நாங்கள் கம்யூனிசம் அது இதெல்லாம் பேசும்போது கூட அவருக்கு என்ன பிரின்சிபலோ அந்த பிரின்சிபலில் தான் அவர் பேசுவார். ஆர்எஸ்எஸ்ஸு, பிஜேபி, இந்த விஷயங்கள், ஒரே நாடு, இந்துத்துவம், இதுக்குள்ளே தான் அவர் பேசுவார். என்றைக்குமே அவர் மாறி பேசினதே கிடையாது எங்ககிட்டலாம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு இருக்கிறதுனால சிபிஆரை பற்றி நல்லா தெரியும். அவர் என்ன நினைக்கிறாரோ, எது கரெக்டுன்னு நினைக்கிறாரோ அதை பேசுவார். அப்படி தான் மோடிக்கிட்ட பேசியிருக்காரு. கடைசியில் அதான் உண்மையாயிடுச்சு. இங்கே வந்து 0/14 வந்ததோடு இல்லாமல் மெஜாரிட்டியில் குறைஞ்சிட்டார் மோடி. அப்போ அவர் இன்னொரு வேலையும் பண்ணுறாரு. அதுதான் செம்ம வேலை. நீங்கள் வந்து 20 சீட்டு இங்கே ஜெயிப்பேன்னு சொல்கிறீங்க, எனக்கு இன்னமும் நம்பிக்கை இல்லை, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் ஜெகன்மோகனை ஆதரிச்சிட்டு இருந்த மோடியை கூப்பிட்டுன்னு வந்து நீங்கள் நாயுடுவை ஆதரிங்கன்னு சொன்னது யார்?
சிபிஆர்.
சிபிஆர். அதே மாதிரி அந்த நடிகர் இருக்கார் இல்லையா, நடிகரோட அலையன்ஸ் போடுங்கன்னு சொன்னது யார்?
பவன் கல்யாணோட.
பவன் கல்யாணோட சிபிஆர். இங்கே 20 சீட்டு ஜெயிக்குன்னு பில்டப் கொடுத்தது யார்? அண்ணாமலை. அங்கே வந்து நாயுடுவோட அலையன்ஸ் போட்டு எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்து அங்கே 20 சீட்டு ஜெயிச்சிச்சு பிஜேபி அலையன்ஸ். அதில் 6 சீட்டு பிஜேபி தனியாகவே ஜெயிக்குது ஆந்திராவில். இந்த ஒர்க் அவுட் பண்ணது யார்? சிபிஆர்.